திசைகளை நீ மறந்துவிடு, பயணங்களை ஓ தொடர்ந்து விடு.
Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா பேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பேலூர்ல இருந்து பெலப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை கிராமத்துக்கு போற வழிப்பாதைகளையும் பெலப்பாடியை சுத்தி பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆள் வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நம்மளுடைய பயணத்துல நாம இப்ப பேலூர்ல அமைஞ்சிருக்கிற பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாழப்பாடியில அமைஞ்சிருக்கிற பேலூருக்கு நம்ம எப்படி வரணும்னு சொல்லி பார்த்தோம்னா சேலத்துல இருந்து சேலநாயக்கன்பட்டி வழியா வந்து வாழப்பாடியில இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் பயணிச்சோம்னா நம்ம இந்த பேலூருக்கு வந்துடலாம். சேலத்துல இருந்து அயோத்தியப்பட்டினம் வழியா வந்தாலும் நாம இந்த பேலூரை வந்து அடைஞ்சிடலாம். நாம இப்ப பேலூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு வந்தாச்சு. இந்த பேருந்து நிலையத்துல இருந்து வாழப்பாடி, கருமந்துறை, அறுநூற்று மலைக்கு போறதுக்கு பேருந்து வசதிகள் இருக்கு. நாம போகக்கூடிய இந்த பெலாப்பாடிக்கு பேருந்து வசதிகள் கிடையாது. நம்மளுடைய சொந்த வாகனங்கள்ல தான் போகணும். நாம இப்ப பேலூர்ல அமைஞ்சிருக்கிற பேருந்து நிலையத்திலிருந்து பெலாப்பாடி கிராமத்துக்கு நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். நாம இப்ப பேலூர் பேருந்து நிலையத்திலிருந்து இடது பக்கம் திரும்பி salem போகக்கூடிய சாலையில பயணிச்சிட்டு இருக்கோம். இந்த வழியா நம்ம போனோம்னா அயோத்தியப்பட்டினம் வழியா போய் salem போகலாம். பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நம்ம கடந்து வந்தோம்னா நமக்கு இங்க ஒரு சின்ன ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச்ல ஒரு வலது பக்க பிரிவு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த வலது பக்க பிரிவுல பிரிஞ்சுதான் நாம இந்த வழியா அறுநூற்று மலைக்கு போற வழியில பெலாப்பாடிக்கு போக போறோம். அயோத்தியப்பட்டினம் போகக்கூடிய சாலையில இருந்து வலது பக்கம் திரும்பி நாம இப்ப அறுநூற்று மலைக்கு போற சாலையில பயணிச்சிட்டு இருக்கோம். இங்க வலது பக்கத்துல நம்மளால ஒரு பெட்ரோல் பங்கை பார்க்க முடியுது. பேலூர்ல இருந்து புழுதிக்குட்டை போற வழியில இரண்டு பெட்ரோல் பங்க் இருக்கு. நாம இப்ப பார்த்தது முதல் பெட்ரோல் பங்க். நாம இப்ப குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பேலூர் பேருந்து நிலையத்திலிருந்து குறிச்சிக்கு போறதுக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது. பேருந்து நிலையத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இங்க நம்மளால கொஞ்சம் அதிக அளவுல வீடுகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் இருந்து அடுத்து நம்ம கோணான்செட்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போறோம். குறிச்சியிலிருந்து கோணான்செட்டியூருக்கு பயண தூரமா ஒரு இரண்டு கிலோமீட்டர் வருது. போற வழியில வலது பக்கத்துல அழகான பழமையான பேருந்து நிறுத்தத்தை பார்க்க முடியுது. நாம இப்ப குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள்ல இருந்து கோணான்செட்டியூர் பகுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்க போற வழியில இடது பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. இதுதான் இந்த சாலையில உள்ள கடைசி பெட்ரோல் பங்க். அதனால இங்க மேல போறவங்க இந்த பெட்ரோல் பங்க்ல மறக்காம அடிச்சுக்கோங்க. மேல பெட்ரோல் பங்க் எதுவும் கிடையாது. நாம இப்ப கோணான்செட்டியூர் பகுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். இரண்டு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப கோணான்செட்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சாச்சு. கோணான்செட்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியிலிருந்து அடுத்து நம்ம புழுதிக்குட்டை பகுதியை நோக்கி போக போறோம். கோணான்செட்டியூர் பகுதியிலிருந்து புழுதிக்குட்டைக்கு போறதுக்கு பயண தூரமா ஒரு நாலு கிலோமீட்டர் வருது. கோணான்செட்டியூர் பகுதிகளில் இருந்து புழுதிக்குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போற வழியில சாலையோட இரண்டு பக்கங்கள்லயும் தென்னை மரங்கள் இருக்கிற அழகான காட்சிகளை பார்க்க முடியுது. நாம இப்போ அதுல பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். பேலூரை சுற்றியுள்ள அனைத்து கிராம பகுதிகளிலையும் ஒரு பெரிய தொழிலா பாக்குறது வந்து பாக்கு மரம் விளைச்சல் தான். இங்க எங்க பார்த்தாலும் நம்மளால பாக்கு மரங்கள் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியும். புழுதிக்குட்டையில ஆனை மடுவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணை இருக்கு. அந்த அணையிலிருந்து திறந்து விடக்கூடிய தண்ணீர் வந்து நாம போற இந்த பாலம் வழியா தான் வந்து பேலூர் நகருக்கு போகுது. கோணான்செட்டியூர் பகுதியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப புழுதிக்குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இங்க வனத்துறை கட்டுப்பாட்டு கீழ் இயங்கக்கூடிய சோதனை சாவடி ஒண்ணு அமைஞ்சிருக்கு. இங்க வாகனங்கள் முறையா சோதனை பண்ண பிறகு இங்கிருந்து போக அனுமதிகள் வழங்கப்படுது. சோதனை சாவடியிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் வந்தோம்னா வலது பக்கத்துல ஆனை மடவு அணைக்கு போகக்கூடிய ஒரு ஆர்ச் இருக்கும். நீங்க இதுல போனீங்கன்னா அங்க உள்ள அணையை சுத்தி பார்க்கலாம். நாம அடுத்த வீடியோல அந்த ஆனை மடவு அணையை சுத்தி பார்க்கலாம். புழுதிக்குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை நாம இப்ப வந்தடைஞ்சிட்டோம். இங்க வலது பக்கத்துல ஒரு மேல்நிலை பள்ளியை பார்க்க முடியுது. பெலாப்படி அறுநூற்று மலையில உள்ள மாணவ மாணவிகள் வந்து ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கதான் அங்க ஸ்கூல் இருக்கு. அவங்க மேல்நிலை பள்ளி பயிலணும்னா இந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் வரணும். புழுதிக்குட்டை பகுதிகளில் நாம இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இங்க போற வழியில ஆனைமடுவு அணையோட கரை பகுதியை இங்க பார்க்க முடியுது.
ஆனைமடுவு அணையை கடந்து வந்தீங்கன்னா அதோட கடைசி பகுதியில வலது பக்கத்துல ஒரு சாலை போறதை பார்க்க முடியும். இந்த சாலை வந்து சந்துமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை கிராமத்துக்கு போகக்கூடிய சாலை. நாம இப்ப நேரா அறுநூற்று மலை போகக்கூடிய சாலையில பயணிக்கிறோம். சந்துமலை பிரிவுல வந்து ஒரு மளிகை கடை இருக்கும். அங்கேயே முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. இங்க மேல மலை கிராமத்துல வந்து கடைகள் எதுவும் கிடையாது. சந்துமலை பிரிவுல இருந்து அறுநூற்று மலை போகக்கூடிய சாலையில நாம இப்ப பயணிச்சுட்டு இருக்கோம். அங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நம்ம கடந்து வந்தோம்னா நமக்கு இங்க இடது பக்கத்துல ஒரு சாலை பிரியறத பார்க்க முடியும். நாம இப்ப இந்த சாலையில பிரிஞ்சு பெலாப்பாடி போக போறோம். நேரா போனா வந்து அறுநூற்று மலைக்கு போகக்கூடிய வழி. நாம இப்ப பெலாப்பாடி கிராமத்துக்கு போக போறோம். நாம இவ்வளவு நேரம் நகரப்பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் பயணம் செஞ்சுட்டு இருந்தோம். நாம இதுக்கப்புறம் மலைப்பகுதிகளில் பயணம் செய்ய போறோம். பெலாப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலை கிராமம் எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா salem மாவட்டம் வாழப்பாடியில அமைஞ்சிருக்கிற பேலூர்ல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்துல சுமார் கடல் மட்டத்துல இருந்து மூணாயிரம் அடி உயரத்துல கிழக்கு தொடர்ச்சி மலையில கல்வராயன் மலைத்தொடர்ல ஒரு பகுதியா வந்து இந்த பெலாப்பாடி மலை கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. பெலாப்பாடி மலை கிராமமானது ஐநூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டேர்ஸ் நிலப்பரப்புல மூணாயிரம் அடி உயரத்துல அயோத்தியப்பட்டினம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆலடிப்பட்டு ஊராட்சி மலை கிராமத்துல அமைஞ்சிருக்கு. பெலாப்பாடி மலை கிராமத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இருநூறு குடும்பங்களை சார்ந்த தொள்ளாயிரம் பேர் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நூறுல இருந்து நூத்தம்பது வந்து மக்கள் உயர்ந்துக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பெலாப்பாடி மலை கிராமம் ஏற்காடு சட்டமன்ற தொகுதி கீழே வந்து அமைஞ்சிருக்கு. aranootrumalai சாலையிலிருந்து பெலாப்பாடிக்கு போறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து அரசாங்கத்துல இருந்து தார் சாலைகள் வந்து அமைச்சு கொடுத்திருக்காங்க. kilakkuthodarchimalai கல்வராயன் மலைத்தொடர்ல அமைஞ்சிக்கக்கூடிய பெலாப்பாடி மலை கிராமத்துக்கு அரசாங்கத்து சைட்ல இருந்து ஒரு தார் சாலை, ஒரு நியாய விலைக்கடை, ஒரு தொடக்க பள்ளி வந்து அமைச்சு கொடுத்திருக்காங்க. பெலாப்பாடி மலை கிராமத்துக்கு மேல போறதுக்கு பேருந்து வசதி கிடையாது. நம்மளோட சொந்த வாகனங்களை தான் மேல பயணிச்சு போகணும். மலைக்கு போற வழியில ஒரு ஐந்து கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து வந்தீங்கன்னா ரோடோட பகுதிகளில் ஒரு நீரோடை போற அருவிகள் இருக்கிற காட்சிகளை பார்க்கலாம். இந்த நீரோடை நீர்வீழ்ச்சிகளை நீங்க மழைக்காலங்கள்ல வந்தால் மட்டுமே வந்தா பார்த்து அனுபவிக்க முடியும். நாங்க அக்டோபர் மாச கடைசியில இந்த மலைக்கு வந்திருந்தோம்.
ஏடிவி நல்லா வழுக்குதுடா, பார்த்து வாடா.
பெலாப்பாடியில வாழ்ற மக்களோட முக்கிய தொழிலா வந்து விவசாயம் பார்க்கப்படுது. நெல், வரகு, சாமை, வாழை, மா, காப்பி, மரவள்ளி கிழங்கு, மஞ்சள் போன்ற பயிர்களை செஞ்சு வருமானம் ஈட்டுறாங்க. அன்றாட தேவைக்காக ஆடு, மாடு, கோழி வளர்க்கறது, மாடு பால்களை கறந்து சொசைட்டில விற்கிறது மூலியமா வந்து தங்களுடைய பண பூ தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. இங்க உள்ள மலைவாழ் மக்களுக்கு நீர் ஆதாரமா அனைவருக்கும் கிணற்று நீரும் ஊற்று நீரும் தான் வந்து நீர் ஆதாரமா விளங்குது. பெலாப்பாடியில தொடக்கப்பள்ளினா ஒண்ணுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் மட்டும்தான் இருக்கு. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவதுக்கு மேல்நிலை படிக்கணும்னா இங்க உள்ள மாணவ மாணவிகள் வந்து இந்த மலைக்கு கீழே உள்ள புழுதி குட்டைக்கு தான் போகணும். விவசாய சாகுபடியில பயிர்கள்ல வருமானம் ஈட்டுறதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா வந்து பூக்கள் சாகுபடி செய்யறதுல வந்து வருமானம் உங்களுக்கு கிடைக்குது. இங்க மலைக்கு மேல சாமந்தி பூ, காக்கரட்டான் பூக்கள் வந்து அதிக அளவுல வந்து உற்பத்தி செஞ்சு வருமானத்தை ஈட்டி வராங்க. நாம இப்போ கடல் மட்டத்துல இருந்து மூணாயிரம் அடி உயரத்துல அமைஞ்சக்கூடிய பெலாப்பாடி மலை கிராமத்தோட தொடக்கத்துக்கு வந்துட்டோம். நம்மள தொடக்கத்துல வரவேற்கும் விதமா வந்து இங்க பாக்கு தோட்டங்கள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்ன வரைக்கும் இந்த மலைக்கு மேலே வர்றதுக்கு வந்து வெறும் மண் சாலை மட்டும்தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து இந்த மலைக்கு போக தார் சாலை போட்டிருக்காங்க. அதுக்குண்டான பலகைகள் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. தரை மட்டத்துல இருந்து கொண்டை ஊசி வளைவுல கடந்து நாம் இப்ப பெலாப்பாடியோட முகப்பு தோற்றத்தை அடைஞ்சிட்டோம். இங்க நம்மளால பாக்கு மரங்கள் இருக்கிறதையும் மஞ்சள் தோட்டங்கள் இருக்கிறதையும் நம்மள வரவேற்கும் விதமா வாழை தோட்டங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. நாம இப்போ வாலூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். நாம பயணம் செஞ்சுட்டு இருக்க இந்த பெலாப்பாடி மலையானது வாலூத்து, தாளூர், பள்ளிக்காடுன்னு சொல்லி மூன்று கிராமங்களை உள்ளடக்கியதா வந்து இந்த மலைகள்ல அமைஞ்சிருக்கு. இந்த பெலாப்பாடி மலையானது சுற்றுலாத்தலம் கிடையாது. மலைக்கு மேல இருக்கிற ஒரு அழகான கிராமம். இந்த மலைக்கு நீங்க வந்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுபடாத ஒரு காற்று சுவாசிக்கலாம். திரும்புற பக்கம்லாம் வந்து அழகான தோட்டங்கள், பயிர் நிலையங்கள், உயரமான மலை உச்சிகள்னு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நாம இப்ப மலையோட தொடக்கத்துல இருந்து வாலூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். வாலூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிகள்ல இருந்து அடுத்து நாம தாளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நோக்கி போக போறோம். இந்த மலை முழுக்க பறவைகளோட சத்தத்தையும் நீரோடைகளின் சத்தத்தையும் திரும்புற திசையெல்லாம் உயரமான மலை குன்றுகளையும் பச்சை பசுமையான காட்சிகளையும் பார்த்து நீங்க உங்களை மெய் மறந்து சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணலாம்.
வாலூத்து கிராம பகுதிகளிலிருந்து நாம இப்ப தாளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராம பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். தாளூர் பகுதிகளிலிருந்து பெலாப்பாடி பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போற வழியில சில்வர் ஓக் மரங்களையும் வயல்வெளிகளையும் வாழை மரங்கள் இருக்கிறதையும் தென்னை மரங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. பேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளிலிருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் சில கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மூணாயிரம் அடிக்கு மேல அமைஞ்சிக்கக்கூடிய இந்த பெலாப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம பகுதியை நாம இப்ப கடைசியா வந்தடைஞ்சாச்சு. நாம பார்த்துட்டு இருக்க இந்த பகுதி தான் வந்து பெலாப்பாடி. இந்த பெலாப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து ஆலடிப்பட்டு ஊராட்சிக்கு கீழே வந்து அமைஞ்சிருக்கு. நாம இப்ப அதோடைய உச்சி பகுதிக்கு வந்துட்டோம். kilakkuthodarchimalai கல்வராயன் மலைத்தொடர்ல ஒரு பகுதியா இருக்கிற பெலாப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்துக்கு வந்தாச்சு. இந்த கிராமத்துக்கு வந்தோடனே நம்மளால இங்க கொஞ்சம் வீடுகளையும் ஒரு தொடக்கப்பள்ளி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. பார்க்க ரொம்பவும் மேக கூட்டங்களுக்கு முன்னாடி அழகா இருக்கு. இங்க அமைஞ்சிருக்கிற இந்த வீடுங்க மற்றும் பள்ளிக்கூடங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு கோவில் அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலோட சாலையில நீங்க பயணிச்சுக்க அப்படின்னா மண் ரோட்ல நீங்க பள்ளிக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராம பகுதிக்கு போகலாம். நாம இப்போ இந்த மலையோட உச்சியில உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போறோம். இதுக்கப்புறம் வந்து தார் சாலை கிடையாது, முழுக்க முழுக்க மண் சாலை தான். நாம இவ்வளவு நேரம் மலைகள் உள்ள கொண்டை ஊசி வளைவுகள் தார் சாலைகளை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம முழுக்க முழுக்க வந்து மண் சாலைகளை பயணிக்க போறோம். நீங்க வந்து வாகன பிரியர்களா இருந்தீங்கன்னா இந்த மலையில உள்ள ஆஃப் ரோடு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும், ரொம்ப பிடிக்கும். நாம பயணம் செஞ்சுட்டு இருக்க இந்த வழித்தடங்கள் அனைத்தும் வந்து இந்த கிராம மக்கள் இங்க விளைவிக்கக்கூடிய பொருட்களை கீழே கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இந்த பாதைகளை இவங்களே சொந்த காசுல சொந்த விளைநிலங்களை கொடுத்து வந்து தயார் செஞ்சிருக்காங்க. நாம இப்போ அதுல பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து அரசாங்கத்துல வந்து அங்கீகரிக்கப்படாத சாலை. இதுக்கப்புறம் இந்த பயணம் வந்து பள்ளம், மேடு, சேறு, பாறைன்னு இருக்க போகுது. ஆஃப் ரோடு பிரியர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான வீடியோவா இருக்க போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Orange colour.
பயப்படா. கிளட்சு தேவைப்பட்ட யூஸ் பண்ணும் தானே?
என்னது கிளச்சா?
தேவைப்பட்ட யூஸ் பண்ணும் தானே? அருமைடா. அங்கே போய் நிற்கிறியா? மேலே அதுக்கு போய் விளக்கு வச்சு விட்டீங்க போங்க.
நாம் இப்போ pelappadi மலை கிராமத்துல உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலோட உச்சிக்கு போய்கிட்டு இருக்கோம். போற வழி எல்லாமே மழைக்காலம் அப்படின்றதால அதிக அளவுல மழைநீர் வந்து தேங்கியிருக்கு. அங்கங்க சேரும் சகதியுமா இருக்கிறதால ஓட்டுறதுக்கு கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டாகவே இருக்கு. ஆஃப் ரோடு பிரியர்களுக்கு இந்த ரோடு வந்து ரொம்ப வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பிடிச்சதமானதா இருக்கும்.
இருக்கும். ஆ
போய்
டேய் அந்த மண்ணு மட்டும் டேஞ்சர்டா. டேய் தண்ணியில தான் போகணும், அதில் போகக்கூடாது. எங்கடா கோயில்?
வண்டியில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி
அதே அந்த செகண்ட் கீழே வந்துருக்கு. சைடு கம்பி வாங்கி போகணும்டா.
நாம் இப்போ பெலாப்பாடி மலையில் அமைஞ்சிக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலோட உச்சி பகுதிக்கு வந்தடைஞ்சிட்டோம். இங்கே நம்மளால் அதிகப்படியான மேகக்கூட்டங்கள், இயற்கை நிறைந்த மலை முகடுகளை பார்த்து ரசிக்க முடியுது. பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்குது. நாம் இதுக்கப்புறம் நம்மளோட ட்ரைம்பை இங்கே கீழே பார்க் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இந்த மலை உச்சியில் போய் இங்கே உள்ள வியூ பாயிண்ட்டை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க மேலே போகலாம். இங்கே கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து கரடுமுரடான பாதையிலேயே வந்து மேலே போய்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு படிக்கட்டுகள் அமைக்கிறதுக்கான வந்து பூமி பூஜை போடப்பட்டு அதுக்குண்டான பணிகள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
pelappadi மலை உச்சியில அமைஞ்சிருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில்ல இருந்து இந்த மலையை நாம இப்ப முன்னூத்தி அறுபது டிகிரியில சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். இங்கிருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகான மலை சிகரங்கள், மேக கூட்டங்கள், பச்சை பசுமையான வயல் காடுகள்னு பார்க்க ரொம்பவும் அழகா இருக்கு. நீங்களும் வந்து அழகான இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. நான் இது வரைக்கும் போன மலை கிராமங்கள் எல்லா இடத்துலயும் வந்து நெல்கள் சாகுபடி பார்க்கறத பார்த்துருக்கேன். இந்த மலை கிராமத்துலயும் வந்து அதே நெற்களையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனா இங்க இன்னொரு வகையான தண்ணி நெல், மரநெல் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணியே தேவைப்படாத ஒரு நெல் வந்து விளைஞ்சிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவும் வியப்பா இருந்துச்சு. அந்த நெல்லை தான் நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
Pelappadi இது ஆரம்பத்தில் இருந்து பாட்டனார் காலத்துலேருந்து முப்பாட்டன் காலத்துலேருந்தே நாங்கள் இந்த ஊரில் தான் இருக்கிறோம். ஆமாம், தண்ணி வசதியெல்லாம் கிணறு தான், போரெலாம் கிடையாது. ஆமாம், எல்லாம் குச்சி மஞ்சள் தெனை சாமை மேட்டு பகுதி புழுதிக்கார நெல்லுன்னுங்க அந்த நெல் அதாங்க இங்கே, வேறு எதுவும் இல்லை.
தமிழ்நாட்டுல salem மாவட்டத்துல பேலூர்ல இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல கடல் மட்டத்துல இருந்து மூணாயிரம் அடிக்கு மேல அமைஞ்சிக்கக்கூடிய இந்த பெலப்பாடி கிராமத்துக்கு எப்படி வரணும் அப்படின்றதையும் இந்த கிராமத்துல என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சுத்தி பார்த்தாச்சு. இதோட நம்மளுடைய பெலாப்பாடி கிராமத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆள்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.